அனைவருக்கும் வணக்கம். ராசி சக்கரத்தில் 10வதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி. இந்த ராசிக்காரங்களை பார்த்தீங்க அப்படின்னா குடும்பத்தினருடைய எண்ணங்களை எப்பவுமே கேட்டறிந்து அந்த எண்ணங்களை பூர்த்தி செய்யக்கூடியவங்க, மற்றவர்களுக்காக அதிகம் செலவு செய்யக்கூடியவங்க அப்படின்னு கூட இவங்களை சொல்லலாம். அடுத்தவங்க ஒரு உதவின்னு கேட்டுட்டாங்கன்னா எதிரிக்கு கூட ஒரு இடம் கொடுக்கக்கூடியவங்க, வீட்டை அழகுபடுத்துறதுல ரொம்ப நுணுக்கமானவங்க இவங்க அப்படின்னு சொல்லலாம். விருந்தினர்கள் வருகையால் ரொம்ப மகிழ்ச்சி அடையக்கூடிய ராசிக்காரங்க. உத்தியோகத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய திறமை சிறப்பாக இருக்கும். எல்லாருக்கும் ஒரு இடம் பிடிக்குது அப்படின்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடம் பிடிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த ராசிக்காரங்களை பொறுத்த வரையிலும் எப்பவுமே எனக்கு வேலை செய்கிற இடம் தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. புதிய புதிய சிந்தனைகளுக்கு சொந்தக்காரங்க அப்படின்னு சொல்லலாம். கடலில் எப்படி அலைகள் அடுத்தடுத்து தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கோ அது மாதிரி தான் இவங்கக்கிட்ட நிறைய புது புது விஷயங்கள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். புது புது ஐடியாக்களும் நிறைய வரும். அதனாலேயே என்னமோ பெரும்பாலும் இந்த மகர ராசி அன்பர்கள் ஒரு வேலையில் சேர்ந்தாங்க அப்படின்னா அந்த அவங்களுடைய மேல் அதிகாரிகளுடைய பாராட்டுக்கு எப்பயும் இவங்க ஆளாகக்கூடிய ஒரு வாய்ப்பு இவங்களுக்கு அமையும். அதே மாதிரி இந்த மகர ராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் அடுத்தவங்களுக்கு உதவணும் அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவம் உள்ளவங்களாக இவங்க இருப்பாங்க. ரொம்ப பொறுமைசாலிக, ரொம்ப நிதானமானவங்க, உழைச்சி முன்னுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. சரி, இவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், நிதி நிலைமையில் என்னென்ன மாற்றங்களை சந்திக்க இருக்காங்க, அடுத்து வருகின்ற 7 நாட்களும் இவங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா அல்லது பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது மகர ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. எப்பவுமே ஒரு காரியத்தை அவங்க தொடங்கிட்டாங்க அப்படின்னா அந்த காரியத்தை ரொம்ப கனக்கச்சிதமாக செய்யக்கூடியவங்க. குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனைனா கூட அந்த பிரச்சனைகளை தலையிட்டு அந்த பிரச்சனைக்கு கரெக்டாக ஒரு தீர்வு வழங்கக்கூடியவங்கன்னா நம்மளுடைய மகர ராசி அன்பர்கள் தான். அவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த நாட்களாக தான் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடமான தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி சுக்கிரன் சேர்க்கை நடக்கிறதுனால தனஸ்தானத்தில் சனியும் சுக்கிரனும் சேரும் இந்த வாரம் உங்களுக்கு கிரக அமைப்பு சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இனி 30 வருடங்கள் கழித்து இந்த மகர ராசிக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான யோகமான வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியுமே நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக அமைந்திருக்கு. குடும்பத்திலையும் பார்த்தீங்க அப்படின்னா மூத்த உறுப்பினர்கள், அதாவது உங்களுடைய முன்னோர்கள் வகையில் ஏதாவது ஒரு நன்மை கிடைக்கும். அவங்களுடைய ஆதரவும் அன்பும் இந்த டைமு பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கிறதுனால நிறைய நன்மைகளை இந்த வாரத்தில் இந்த மகர ராசி அன்பர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். நிறைய நன்மைகள் கிடைக்க போகுது. நிறைய நாளாக நீங்கள் எதிர்பார்த்துருப்பீங்க, இந்த மூதாதையர்கள்லாம் நம்ம மேலே ஒரு பாசம் வச்சுருக்காங்களா, அன்பு வச்சுருக்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு மனநிலையில் நிறைய நாள் இருந்திருப்பீங்க. அது எல்லாம் இனி கிடைக்க போகுது. ரொம்ப மகிழ்ச்சிகரமாகவும் நீங்கள் செயல்பட போகிறீங்க. உங்களுடைய தந்தை வழி உறவுகளால் ரொம்ப மகிழ்ச்சி தர மாதிரி ஒரு விஷயம் இந்த வாரத்தில் நடக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. எந்த ஒரு காரியத்தையுமே ரொம்ப துணிச்சலாக செயல்படுவீங்க. எண்ணிய பலன்கள் எல்லாமே இந்த வாரத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். அடுத்து வருகின்ற வாரத்தில் ரொம்ப சிறப்பான பலன்கள்லாம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். தன வரவு தாராளமாக இருக்குது. ஏன்னா இதுனா வரையிலும் நிறைய கடன் பிரச்சனை, அதே மாதிரி நிறைய தொல்லைகளை நீங்கள் அனுபவிச்சுட்டு இருந்திருப்பீங்க. அந்த பிரச்சனை எல்லாமே இனி படிப்படியாக உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும் அப்படின்னே சொல்லலாம். வரவுக்கேற்றவாறு செலவு செய்வீங்க. இதுனா வரைக்கும் வரவு இருக்கோ இல்லையோ செலவு இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். ஆனால் இந்த டைம் பார்த்திங்கன்னா வரவுக்கேற்று செலவு செய்கிறதுனால வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பான நாட்களை இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வட்டி கடையில் அடமானம் வைத்த பொருளெல்லாம் மீட்டு எடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சொத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் இதனால் வரையிலும் இருந்திருக்கும். அந்த சொத்து பிரச்சனை எல்லாமே தீர்ந்து நல்ல ஒரு சாதகமான பதிலை இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா உங்களுடைய சொத்தோட மதிப்பு ரொம்ப குறைவாகவே இருந்திருக்கும். ஆனால் அந்த மதிப்பெல்லாம் இனி உயர ஆரம்பிக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. வியாபாரத்தில் நீங்கள் செய்த முதலீடு கூட இந்த டைம் இரட்டிப்பு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். கடன் பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறையும். தொழிலில் உத்தியோகத்தில் கூட இந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் இது நான் வரையில் இருந்திருக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறையக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பெண்களுக்கு புதிய பொருட்கள் வாங்குறதெல்லாம் ரொம்ப ஆர்வம் காட்டுவீங்க. வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். தம்பதிகளுக்கிடையே நல்ல ஒரு ஒற்றுமை நிறைந்த வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. அதே மாதிரி முன்கோபத்தை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. உடல் ஆரோக்கியத்துலேயும் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க. கண்டிப்பாக வருகின்ற வாரம் உங்களுக்கு சிறப்பான வாரமாக அமையும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஸ்ரீ ரங்கநாதரை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோட ஸ்ரீ ரங்கநாதரை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் அமோகமாக இருக்கும். ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மகர ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் ரொம்ப சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மகர ராசியில் உத்திராடம் 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் நினைத்ததை சாதிக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த வாரம் முழுவதுமே சென்ம ராசிக்குள்ளே சஞ்சரிப்பதனால வேலையில் கொஞ்சம் கவனமாக இருங்க. கவனமாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி நடக்காது அப்படின்னு நினச்ச ஒரு வேலையை கூட இந்த டைமு நீங்கள் முயற்சி செய்து அதை நடத்தி முடிப்பீங்க. அதனால் மற்றவங்களுடைய பாராட்டும் கிடைக்கும். இந்த நேரத்தில் சூரியனுடைய பார்வை 7ஆம் இடத்துல உண்டாவதுனால வாழ்க்கை துணைக்கிட்ட மட்டும் கொஞ்சம் அனுசரித்து நீங்கள் நடந்துக்கோங்க. நண்பர்கள் உங்களுக்கு எதிராக மாறக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது, கொஞ்சம் கவனமாக இருங்க. கூட்டு தொழிலில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம். முடிந்தவரை வேலையில் மட்டும் ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க இந்த உத்திராடம் நட்சத்திரக்காரங்க. அதே மாதிரி குடும்பத்தில் கூட சின்ன சின்ன குழப்பங்கள் இதனால் வரைக்கும் இருந்திருக்கும். அந்த குழப்பங்கள் எல்லாமே படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே எப்பவுமே ரொம்ப தெளிவாக இருக்கக்கூடியவங்க. இந்த டைமும் ரொம்ப தெளிவாக இருந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ராகு உங்களுடைய வேலையை எல்லாமே வெற்றியாக்குவார். நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாத்துலேயுமே லாபத்தை உண்டு பண்ணுவார். வியாபாரத்தில் இருந்த தடையையும் அகற்றுவார். அதே மாதிரி வெளிநாட்டு முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு லாபகரமாக அமைய இருக்குது. எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு வரவு கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. புதன் பகவானும் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்கிறார். புதிய தொழில் தொடங்குறது, அதே மாதிரி புதிதாக சொந்த வீடு கட்டுறது, வீடு வாங்குறது, அதே மாதிரி மனை வாங்குறது, இந்த கனவுகள் எல்லாமே இந்த வாரத்தில் நிறைவேறக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. உங்களுடைய வங்கியில் கூட சேமிப்பு கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய யோகமெல்லாம் இருக்குது. எதிர்பார்த்த அனுமதி எல்லாமே கிடைக்கும். ஜென்ம ராசிக்குள்ளே சூரியன் சஞ்சரிப்பதனால் முடிந்தவரை வேலையில் மட்டும் கொஞ்சம் நிதானமாக இருந்துக்கோங்க. அஷ்டமஸ்தானத்தில் சனியோட பார்வை உண்டாவதுனால உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க. உணவு பழக்க வழக்கத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி அவிட்டம் 1, 2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் ரொம்ப சிறப்பான நாட்களாக தான் அமைந்திருக்கு. ஏன்னா உங்களுடைய நட்சத்திரநாதன் வக்கரகம் அடைந்துள்ள இந்த நிலையில் ராகு நல்ல ஒரு முன்னேற்றத்தை வழங்கியிருக்கிறார். எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். நினைத்த காரியம் எல்லாமே நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. செய்து வரும் தொழிலில் ஏற்பட்ட தடைகளும் படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒப்பந்தங்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த டைம் புதிதாக கையெழுத்திடுவதற்கான ஒரு யோகம் இருக்குது. அரசியல்வாதிகளுடைய நிலை எல்லாமே படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். தொண்டர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. தலைமையை மட்டும் கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்க. மற்றபடி இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பான வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா சுப்பிரமணியரை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும். அதே மாதிரி அருகில் ஏதாவது சிவன் ஆலயம் இருந்தது அப்படின்னா அந்த சிவன் ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க.
நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் நிறைந்த வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதுவும் சிவபெருமான் ஆலயங்களுக்கு செல்றதா இருந்தது அப்படின்னா பிரதோஷத்தன்னைக்கு போய் சிவபெருமானை வழிபட்டுட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றம் வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது மகர ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மகர ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நீங்கள் மறக்காமல் அருகில் ஏதாவது சிவபெருமான் ஆலயம் இருந்தது அப்படின்னா அந்த ஆலயத்திற்கும் அதே மாதிரி சுப்பிரமணியரோட ஆலயத்திற்கும் சென்று வழிபட்டுட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் இருக்கும். உங்களுடைய இல்லத்திலையும் மனதிலையும் மகிழ்ச்சி நிறைந்த ஒரு வாரமாக இந்த வாரம் அமையும். நம்பிக்கையோட இந்த ரெண்டு விஷயத்தையும் செஞ்சுட்டு வாங்க. Thank you.